Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்றுக்கு ரப்பர் பேண்டு செஞ்சுட்டு வந்தாங்க இல்லைங்களா, இன்றைக்கி சுருக்கு பை செஞ்சுருக்காங்க.
சுருக்கு
இது வந்து நம்ம பேனா பென்சில் அந்த மாதிரி போட்டுக்கலாம், பென்சில் பாக்ஸு காசு போட்டு வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் போட்டு கொடுத்து அனுப்பலாம்.
காயின் காசு போட்டு காசு போட்டுக்கலாம், கிளிப்பு பேண்ட் போட்டுக்கலாம், கிஃப்ட்டு.
ஃபஸ்ட்டு பேசிக்கு கற்றுக்கிறவங்க இதெல்லாம் தான் முதல்ல நீங்கள் கற்றுக்கணும். கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து இதை எப்படி தைச்சின்னு வந்தாங்கன்றதை உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, கேளுங்க. சொல்லுங்கள் சரண்யா.
ம் மேடம், இது ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளாத்து வந்து டென் இன்ச் மேடம்.
ஆ
ரெண்டு பக்கமாக ஃபோல்டு பண்ணால் டுவெண்ட்டி வரும்.
ம்
இது மாதிரி நார்மல் காட்டன் கிளாத் நம்ம என்ன வேணால் எடுத்துக்கலாம் மேடம்.
ம் எந்த ம் ம்
நெட்டில் வருது, எந்த மெட்டீரியல் வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ வந்து நான் வந்து வீட்டில் இருக்கிறதுனால காட்டன் இருந்தது என்கிட்ட, அதனால நான் காட்டன் எடுத்துக்கினேன் மேடம்.
ம்
இது வந்து டுவெண்ட்டி இன்ச் மேடம் லென்த்து.
ம் ம்
பிரெத்து வந்து இது பாருங்கள் மேடம், இது வந்து ஃபைவ்.
அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ நம்ம அதுக்கேற்ற அளவு எடுத்துக்கலாம்.
ம்
இவங்க இவங்களுக்கு தேவையான சைஸுக்கு இவங்க எடுத்துக்கினாங்க.
டுவெண்ட்டிக்கு ஃபைவ் மேடம். ஆ எனக்கு என் பசங்களுக்கு வந்து பென்சில் இது பாக்ஸ் மாதிரி போடுறதுக்காக நான் இவ்வளோ லென்த்தில் எடுத்துக்கினேன் மேடம்.
ம் மெத்த போட்டு அனுப்புறதுக்காக. ம் ஓகே
இப்போ வந்து இது வந்து ஃபைவ் இன்ச் மேடம்.
ஓகே.
ஆ இது வந்து நார்மல் இதுதான். இது வந்து எப்படின்னா,
ம் அதை எடுத்து வச்சுருங்க. ஆ
இது எப்படின்னா மேடம்,
ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு, ஆ அவங்களே சொல்லுவாங்க, எனக்கு துரு துருன்னு வருது, அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
<laughs> மேடம் சொல்லி கொடுத்தது தான்.
ஆனாலும் நம்ம ஸ்டூடெண்ட் சொல்கிறத நீங்கள் கேளுங்க.
ம் இதுதான் மேடம்.
ஆ
இப்போ நார்மலாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம ரெண்டாக இப்படி இருக்குல்ல மேடம், ரைட் சைடு அதை வந்து இப்படி மடிச்சுக்கணும்.
ஆ ஓகே,
ஆ நான் எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்துன்னு வரல மேடம், அதனால இது இது இருக்கு.
சரி பரவாயில்ல, நீங்கள் இதிலே சொல்லுங்கள், பரவாயில்ல.
ம் இது வந்து நம்ம ரைட் சைடை வந்து உள்ளக்க ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி ஸ்டிச் பண்ணணும் மேடம்.
ம் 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 ஓகே, இதை பாருங்கள், எல்லாம் க்ளீனாக தெரியுதா பாருங்கள். ம் ஓகே.
இங்கே இந்த சைடு ஸ்டிச்சு, அப்புறம் இந்த சைடு ரைட்டும் லெஃப்ட்டும் ஒண்டி ஸ்டிச் பண்ணும்.
ம் ரெண்டு பிசுறு, ரெண்டு பக்கம் பிசுறு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம தையல் ஓட்டணும்.
ஆ இங்கே கீழே பண்ணக்கூடாது மேடம், கீழே பண்ணக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபோல்டிங்கில் இங்கே இருக்கும் மேடம்.
மேல் கீழே பண்ணக்கூடாது. ஆமாம், ஃபோல்டிங்கில் இருக்கும், அழகாக இருக்கும். ம் அப்போ தான் அழகாக இருக்கும்.
அதனால் இப்போ வந்து ம் இது வந்து மேலே பண்ணணும்.
மேலே மட்டும் நம்ம ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்லணும், டீச்சர் சொல்லக்கூடாது. ஆனாலும் நானும் சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டூ நம்ம ஸ்டூடெண்ட் எப்படி செஞ்சுட்டு வராங்கன்றது நான் அதை வீடியோ பண்ணணுன்ட்டு தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
ம்
நீங்களும் பார்த்து கற்றுக்கோங்க.
இது லென்த்து வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி சொன்னோம்ல மேடம்,
ம் ஆமாம்மா. ம்
இங்கே டுவெண்ட்டி சொன்னோம்ல மேடம், இது லென்த்து.
ம் எஸ், டென்னாக மாறும்.
இது வந்து பாதி ஆச்சுன்னா டென் டென் வருங்க.
ஆமாம்.
இப்போ வந்து இங்கே பாருங்கள் மேடம், டென் வருதுங்களா?
ம் ம் ம்
இங்கே வந்து டென் வராது மேடம், நைன் தான் வரும்.
ஏன்னா ஒரு இன்ச்சு மேலே போயிடுது.
ஏன் இங்கே மடித்து நம்ம வந்து அந்த த்ரெட்டு கோக்கணும்ல மேடம், அதனால் நான் வந்து மடித்து ஒரு இன்ச்சுக்கு கோத்துக்கிறேன்.
ம் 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 ஆ ஆ ம்
இதில் வந்து ஆஃப் இன்ச்லேயும் கோக்கலாம், ஒரு இன்ச்சில் கோத்தா கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, பிரெத்தாக இருக்கிறதுனால ஒரு இன்ச்சு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
உங்களுக்கு இதை பாருங்கள், பார்த்துக்கோங்க எல்லோரும். ஃபஸ்ட்டு இங்கே சென்டரில் டென் வருதுங்களா, இந்த கார்னரில் வந்து நைன் தான் வருங்க.
ஓகே பாருங்கள். ம் இது வந்து நாங்கள் பேசிக் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் சொல்லித்தரோம். என்னோடய பேசிக் ஸ்டூடெண்ட் தான் உங்களுக்கும் சொல்கிறாங்க.
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்லேருந்து கற்றுக்கிறவங்க கற்றுக்கோங்க.
இது நைன் வரும் மேடம்.
ம் ம்
இப்போ வந்து இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு நம்ம கட் பண்ணோம் மேடம்.
ம்
இந்த இந்த லென்த்து வந்து ஃபைவ் இன்ச்சு இருக்கும் நம்மளுக்கு.
ம்
இங்கே பாருங்கள் மேடம், இது ஃபைவ் இன்ச்சு இது வரும். இங்கே வந்து என்ன பண்ணோம், இதை வந்து ஒரு half inch half inch cut பண்ணோம்.
ம் ம் ம்
ஏன் கட் பண்ணோன்னா நம்ம ஃபுல்லாக தைச்சா இந்த த்ரெட்டு உள்ளக்க போகாது.
ஆமாம், அதனால் அது ஃபோல்ட் பண்ணணும்.
அதனால நம்ம ஆஃப் இன்ச்சு கட் பண்ணிவிட்டு இந்த மடிப்பு வரும்போது இதுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணோம் மேடம்.
ஆ ம் ம் ம்
நம்ம பேண்டுக்கு எப்படி ஃபோல்ட் பண்ணோமோ அதே கேட்டகிரி தான் மேடம்.
அந்த பிசர் தெரியாமல் இருக்கிறதுக்கு. ம் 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 ம்
ஃபோல்ட் பண்ணிவிட்டு எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணிடணும். நம்ம இப்போ நாடாலாம் கோக்குறோம்ல, அந்த கேட்டகிரி தான் மேடம்.
ம்
இப்படி ஃபோல்ட் பண்ணி இப்படி ஃபோல்ட் பண்ணோம்.
ம் ஓகேம்மா.
இப்போ ஸ்டிச் ஒரு தையல் தான் மேடம் இதுக்கெல்லாம்.
ம் ம் பாருங்கள், எங்கள் ஸ்டூடெண்ட் எவ்வளோ அழகாக செஞ்சுன்னு வந்திருக்காங்க.
ஏன்னா இது
ஏன் நான் இதை போடுறேன்னா, ஃபஸ்ட்டு பேசிக் உங்களுக்கு தெரிஞ்சாதான் வந்துட்டு நீங்கள் நிறைய டிசைன் அனுப்புங்க, பப் ஸ்லீவ் அனுப்புங்க, நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து என்னை கேட்குறீங்க. சரி, அதனால் பேசிக் கற்றுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து நான் போடுறேன். அதனால் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இதுதான் வந்து சுருக்கு பையோட ஃபுல் ஃபினிஷிங்.
இது வந்து நார்மல் த்ரெட்டு மேடம். நம்ம ஜரிகை மாதிரியெல்லாம் வருதுங்கள, அதுக்கு நம்ம என்ன கலருக்கும் மேட்சுக்கும் போகலாம்.
ம் ம் எது வேணுமோ அது அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு அவங்க போட்டாச்சு.
நான் கோல்டு வந்து காமனாக இருக்கும்னால கோல்டு போட்டிருக்கேன் மேடம்.
ம் ஓகே ஓகே.
இது இப்படி ஈர்த்தா இது சுருக்கு பை.
இழுத்தா சுருக்கு பை எவ்வளோ இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு செஞ்சது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வந்து.
Thank you.